இன்று பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காவனூரை சார்ந்த மரியாதைக்குரிய திரு சுப்பிரமணியன் அப்பா அவர்களின் அறுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். அப்பா திரு சுப்பிரமணியன் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். என் முதியோருக்கு இல்லத்திற்கு நீங்கள் ஆகாரம் தந்து எங்களை மகிழ வைத்த உங்கள் அன்பிற்கு மிக்க நன்றி. உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் சுகபோகமாக சந்தோஷமாக நல்ல மாதிரிக்கு வாழணும். வாழ்த்துகிறோம். நன்றி நன்றி.
ஐயருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவங்க சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. கோடி கோடியாக எல்லாம் வாழணும், எல்லாம் சுகமாக இருக்கணும்.
ஐயா அவர்களுக்கு அறுபத்தி ஏழாவது பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். அவர்கள் சீரும் சிறப்போடு நீடோடி வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம். அவர்கள் இன்று எங்களுக்கு உணவு கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், மேன்மேலும் வளர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இப்படிக்கு அன்பின் வம்சம் அறக்கட்டளை.
இன்று அறுபத்தி ஏழாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு சுப்பிரமணியன் சார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
Happy birthday, happy birthday, and the start tonight. Happy birthday.